அடுத்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய எழுத்தாளர் கோகிலா எழுதிய எழுத்து பிறந்த கதை. இதை வாங்குறவங்க இளம்பிறை. திருக்குறள் கதைகள் அப்படின்னு எழுதியிருக்காங்க கோகிலா அவங்க. சிறந்த எழுத்தாளர் எழுதிய எழுத்து பிறந்த கதை, அதை விமர்சனம் செய்து அறிமுகப்படுத்தி வைக்கப்படுவதற்கு இளம்பிறை அன்போடு வரவேற்கிறேன்.
எழுத்து பிறந்த கதை. இந்த கதையை எழுதினவர் ருட்யார்ட் கிப்ளிங். இதை தமிழில் இது பண்ணவங்க கோகிலா மேம். எழுத்து பிறந்த கதை. இந்த கதையில் ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்று முதல் கடிதம், இன்னொன்று ஆங்கில எழுத்துக்கள் பிறந்தது எப்படி. இந்த கதையில் வந்துட்டு டெஃபி, தெகுமாய், தெஷுமாய்னு 3 பேர் இருந்தாங்க. அவங்க குகையில தான் வாழ்ந்தாங்க. அவங்க வாழ்ந்த காலம் நியோலித்திக் காலம். நியோலித்திக்ன்றது புதிய கற்காலம், நியூ ஸ்டோனேஜ். டெஃபி வந்துட்டு டெஃபியும் தெகுமாயும் கரைக்கு மீன் பிடிக்க போவாங்க. அப்போ அவங்களோட ஈட்டி உடஞ்சிடுச்சு. உடஞ்சிருச்சு. அப்போ டெஃபி என்ன பண்ணானா, இன்னொரு புதிய மனிதர்கிட்ட போய் இந்த மாதிரி எங்களோட ஈட்டி உடஞ்சிடுச்சு, அதை என் அம்மா கிட்ட போய் புது ஈட்டி வாங்கிட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க அப்படின்னு கேட்டா. அவ கேட்கும் போது அவருக்கு புரியல. அப்போ அவளுக்கு தெரிஞ்சிருச்சு அவ கேட்டது அவளுக்கு புரியலன்னு. அப்போ வந்துட்டு ஒரு மர ஓடு எடுத்து அதில் வந்துட்டு சுறாப்பல் வச்சு வரைஞ்சி கொடுத்தா. அவளோட அப்பா, அவ, அப்புறமா அவங்களோட அம்மா போகிற வழியில் என்னென்ன இருக்குது அதெல்லாம் வரைஞ்சா. வரைஞ்சிட்டு இருக்கும் போது அந்த ஈட்டி போய் அவர் அப்பா முதுகுலேயே குத்துற மாதிரி தெரியாமல் வரைஞ்சிட்டா. அதை பார்த்த அந்த புதிய மனிதர் இந்த மாதிரி யாரோ அவரோட இதில் முதுகில் குத்துறாங்க அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிட்டு அவளோட அம்மா கிட்ட போய் இந்த அந்த கொடுத்தா. அவங்க அம்மா என்ன நினச்சிக்கிட்டாங்க, இவர் தான் அந்த மாதிரி குத்திட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு மற்ற நியோலித்திக் பெண்களையும் கூப்பிட்டு அவரை கும்மு கும்முன்னு கும்மிட்டாங்க.
அப்புறமா எப்படியோ டெஃபிக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு நடந்ததை சொன்னான். அவ எழுதுனால அந்த ஓடு இல்லை, அதுதான் அந்த கடிதம். இரண்டாவது கதை ஆங்கில எழுத்துக்கள் தோன்றியது எப்படி. அதில் வந்துட்டு அந்த டெஃபியும் அவளோட அப்பாவும் தான் ஒரு கேம் விளாடுறாங்க. அந்த கேமில் வந்துட்டு டெஃபி வந்துட்டு அவர்கிட்ட ஒரு இது சொல்லுவா, சவுண்ட் கேட்பா. அந்த சவுண்ட் அவர் சொன்ன உடனே அதை எப்படியோ எழுதுவா. அதுக்கு அப்படின்னு அவளோட அப்பா சொன்னார். அதுக்கு அவ பாம்பு தானே இஸ்ன்னு சவுண்ட் விடும். ஸோ அது வளைச்சு வளைச்சு பாம்பா வரைஞ்சா. பாம்பா வரையும் போது எஸ் அப்படின்ற ஒரு சவுண்ட் வந்துச்சு. அப்புறமா ஓ அப்படின்ற ஒரு சவுண்ட் அவளோட அப்பா சொன்னார். அதுக்கு வாய் ஓ ஷேப்பில் தானே போகுது. ஸோ அவள் ரவுண்ட் வரைஞ்சா. அவங்களோட காலத்தில் சோ அப்படின்னா சாப்பாடு, நம்மளுக்கு சோறு தானே முக்கியம். அந்த மாதிரி எப்படி ஆங்கில எழுத்துக்கள் பிறந்தது அப்படின்றது இந்த கதையில் இருக்குது. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நன்றி.
இவரது முயற்சியை பாராட்டி இன்னொரு தடவையும் கைத்தட்டி கொள்ளலாம். அழகா சொன்னாங்க கதை. அதே சிறந்த எழுத்தாளர் எழுதிய திருக்குறள் கதைகள் அதை வந்து அறிமுகம் செய்வதற்கு காவியா அக்கா வராங்க.
ஸோ காவ்யா வந்து வியாசை தோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வியாசர்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அம்பேத்கர் பாடசாலை அப்படின்னு சொல்கிற ஒரு பாடசாலையை ஏற்படுத்தி கொடுத்து அந்த குழந்தைகளோடு தொடர்ச்சியாக பயணம் செஞ்சுட்டு இருக்கிற நம்மளுடைய தோழர் சரத் அவங்க வந்து ஏற்பாடு செஞ்சு அவங்களுடைய முயற்சியினால இன்னைக்கு வந்து காவ்யாவும் லக்ஷிதா தோழரும் ரெண்டு பேருமே இன்னைக்கு வந்து நம்ம மத்தியில் உரையாட இருக்கிறாங்க. இன்னைக்கு இங்கே பேசுகிற பல குழந்தைகள் இந்த நகருடைய, குறிப்பாக புறநகர் பகுதியிலிருந்து வந்த குழந்தைகளாக தான் நம்ம பார்க்கணும். நகர்ப்புறத்து குழந்தைகள் வந்து வாசிப்பு அப்படிங்கிறத விட ரொம்ப இன்னும் ஷார்ப்பாக சொல்லணும்னா தமிழ் வாசிப்பை கடந்து வேற எங்கேயோ போயிட்டாங்களோ, அவங்க வேற ஒரு உலகத்தில் வசிக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் புறநகர் குழந்தைகள் வந்து இந்த வாய்ப்பை நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசும்போது எடுத்தோன்னே என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா லைப்ரரி இல்லையா, அந்த லைப்ரரியை நாங்கள் பார்க்கணும், எங்கள் குழந்தைங்களுக்கு அதை நாங்கள் காட்டணும், அதை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு பேர் கொடுத்த குழந்தைகள் இங்கே இருக்கிறாங்க. அப்போ ஒரு எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பாக வாசிப்புன்றது வந்து கை வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு நகர்ப்புறத்தை சேர்ந்த குழந்தையாக இருக்கட்டும், ஒரு சபர்பா சேர்ந்த ஒரு குழந்தையாக இருக்கட்டும், எல்லோருக்கும் சமமான வாய்ப்புகளுக்கான ஒரு சின்ன ஏற்பாடை நம்ம மட்டும் என்னென்ன நம்ம செய்ய முடியுமோ அது நிச்சயமாக நம்ம வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வியாசை தோழர்கள் டீமுக்கு வந்து என்னுடைய நன்றி. இன்னைக்கு இங்கே புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தோழர் நந்தினியும் வந்து வியாசை தோழர்கள் இருந்து தான் வந்திருக்காங்க.
ஸோ தொடர்ச்சியாக அவங்களோட நான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். I love travelling with வியாசை தோழர்கள், அவேர் இதெல்லாமே. So thank you so much தோழர்களே. We are here for you. We will stand in solidarity with you. Thank you.
Kokila aunty வந்து சூப்பராக கதை எழுதியிருக்காங்க. அதுக்கு வந்து congrats aunty. First of all நான் உண்மையாக சொல்லட்டுமா, எனக்கு வந்து படிக்க பிடிக்காது. ஒன்லி வந்து கொஸ்டின் ஆன்சர் படிச்சோமா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி. இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கதைனா, மொத்தம் எனக்கு 10 கதை கொடுத்துருந்தீங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்த கதை வந்து விடாமுயற்சி கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கதையை நான் ஃபுல்லாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதோடைய இது சொல்கிறேன். ஸ்கூலில் வந்து பல மாணவர்கள் படிச்சுட்டு அவங்க வந்து வீட்டுக்கு போகும்போது போயிட்டு இருந்தாங்க. சில மாணவர்கள் வந்து வாலிபால் விளையாட இருந்தாங்க. அவங்கள வந்து வழி நடத்துறது வந்து ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு உடற்கல்வி ஆசிரியர் தான் அவங்கள வந்து வழி நடத்திருந்தாரு. அதை பார்த்துருந்த தங்கவேலு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன பண்ணியிருந்தாரு, அதெல்லாம் பார்த்துட்டு போன வருஷம் வந்து அவர் வந்து அவருடைய ஹவுஸ் தான் வின் பண்ணுச்சு. அதை வந்து அவங்க அம்மாட்ட சொல்லும் போது அவருக்கு வந்து அந்த நினைவுலாம் ஏற்பட்டுச்சு. அந்த நினைவுலாம் ஏற்பட்டோடனே அவருடைய அதெல்லாம் பார்த்துருந்த ராஜேந்திரன் அங்கிள் வந்து போயிட்டு கேட்குறாரு, என்னப்பா ஓரமாக உட்காந்துருக்க, நீயும் வந்து விளையாடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, என்னங்க சார் என்னை வந்து கேலி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவர் என்ன சொன்னார், என்னங்க சார் நீங்கள் கேலி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன கேலி பண்ணுறேன், உனக்கு கால் இல்லைன்னு எனக்கு தெரியும், பட் ஸ்டில் இருந்தாலும் இந்த உலகத்தில் எவ்வளோ விளையாட்டு இருக்குது, நீ வந்து இந்த வாலிபால் மட்டுமா விளையாடணும், நீ வந்து உயரம் தாண்டுதல் விளையாட்டுலாம் விளையாடணும் இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு வந்து ஓகே என்னால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குவோம். அந்த ராஜேந்திர அங்கிள் சொல்கிறாரு, உன்னால் முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முயன்றால் முடியாது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதுக்கு வந்து சரி இவ்வளோ சொல்கிறாரே நம்ம தான் முயற்சி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்கிறார். அவர் வந்து ஒத்த கால் வந்து சாய்ச்சி நடக்க ட்ரை பண்ணுறாரு, நடக்கிறார். ஆனால் நம்ம எப்படியோ கீழே விழுந்துருவோமே, எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறார். இதை வந்து ஆசிரியரிடமும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாரு. அதுக்கு வந்து அந்த ராஜேந்திரன் அங்கிள் வந்து பார்த்துட்டு ஓகே, அவன் அந்த தங்கவேலை கூப்பிட்டு சொல்றாரு, நீ என்னப்பா சரி நாளைக்கு மறுநாள் நீ காலையில் 7 மணிக்கு வா, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம், முயற்சி செஞ்சால் எதுவுமே முடியாதுன்னு ஒன்றுமே இல்லை, வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. அவரும் சரி ஓகே ஹாப்பியாக போகிறார்.
மறுநாள் காலையில் என்ன சொல்கிற, அந்த அடிப்படை முறையெல்லாம் இருக்கும்ல, ஒரு எதுவாக இருந்தாலும் ஒரு அடிப்படை இருக்கும், அதை வந்து அவருக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுக்கும்போது ஓகே அவரால் தாண்ட முடியல. ஒரு வாட்டி பண்ணால் யாராலையும் தாண்ட முடியாது. அதை வந்து முயற்சி செய்யணும். நம்மளால முடியாது சொல்லிட்டு நம்ம விடக்கூடாது, நம்மளால முடியும் சொல்லிட்டு நீங்கள் செய்யணும். அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறார், ஐயோ என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ வந்து நீ ஒரு வாரம் செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திர அங்கிள் சொல்கிறார். அந்த ஒரு வாரம் முடியறதுக்குள்ள அந்த ராஜேந்திரன் அங்கிளுக்கு வந்து அந்த வேலை மாற்றம், அதான் வேலை பணி மாற்றம் செய்யப்படுறாங்க. அப்போ வந்து தங்கவேலு சொல்கிறார், எனக்கு அப்பாவும் கிடையாது, நான் நம்பின கடவுள் கூட என்னை கைவிட்டுடுச்சு, ஓரமாக போன என் மேலே இந்த பஸ்ஸு வந்து என் மேலே ஏறுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணோம். நீங்கள் தான் எனக்கு உதவி செய்கிறீங்கன்னு வந்தீங்க, உங்களாலையும் இப்போ பண்ண முடியாது, இப்போ நீங்களும் போகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறார். அதுக்கு வந்து ராஜேந்திர அங்கிள் சொல்கிறாரு, யார் இருந்தாலும் போனாலும் இல்லை, உன்னுடைய விடாமுயற்சியை என்றைக்கும் நீ விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே, அவர் வந்து பழைய மெமரிஸ்லாம் ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. தங்கவேலுன்றவர், நம்மளால முடியாதுன்னு ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப வாலிபால்லாம் பிடிக்கும், இப்போ தான் நடுவுலலாம் என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தயங்கி தயங்கி சரி நம்ம முயற்சி செஞ்சு தான் பார்ப்போமே சொல்லிட்டு மறுநாள் காலையில் யாருமே இல்லாத நேரத்தில் அவராக போயிட்டு அவராக முயற்சி செஞ்சு செஞ்சு பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான் தாண்ட முடியும். ஆனால் இவர் வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் போவோம், இன்னும் தூரத்தில் தாண்ட முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு அவர் வந்து அந்த ஆண்டு நடந்த போட்டியில் வந்து பேர் கொடுக்குறாரு. எல்லாருமே நம்மள மாதிரி நல்லா நடக்கக்கூடியவங்க தான் சேர்றாங்க, ஆனால் அவர் மட்டும்தான் கால் இல்லாதவர். அவர் போய் நின்னோடனே எல்லாரும் பார்க்குறாங்க, என்னடா இவங்க அப்படி திகச்சு போய் பார்க்குறாங்க, ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. ஓகே அப்படின்னு இவனால முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இருந்தாலும் அவர் வந்து அவருடைய நம்பிக்கையை விடாமல் அவரால் முடியறத வந்து அவர் செஞ்சார். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி முயற்சி செஞ்சு அவர் வந்து அவர் தான் பரிசு கிடைக்கல. ஆனால் பரிசு கிடைக்கலனாலும் அவர் முயற்சி செஞ்சு அவர் எல்லாருடைய நம்பிக்கையை வச்சு எல்லாரும் எழுந்து கை தட்டுற மாதிரி அவர் அந்த மாதிரி விளையாடி இருந்தார். அதுக்கப்புறம் இந்த நியூஸ் எல்லாம் பார்த்த படம், அதான் படம் பிடிச்சி செய்தியில் போட்ட அனைவரும் அதை பார்த்து ஒரு உடற்கல்வி ஆசிரியர் வந்து ஓகே இவரை போய் சந்திக்கலாம் சொல்லிட்டு வந்து பார்க்குறாரு. வந்து பார்த்தோன்னே சொல்கிறாங்க, நீங்கள் தான் தங்கவேலா சொல்லிட்டு கேட்டு அவருடைய ஃபீட்பேக் என்ன நல்லா ஆச்சோ அப்படிலாம் கேட்டு அதுக்கப்புறம் வந்து சரி உனக்கு உன்னுடைய விளையாட்டு திறமை நிறைய இருக்குது, என்கிட்ட வாரியா, நான் பெங்களூரில் வந்து ஒரு ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் நான் ஒரு மைதானம் வச்சு நான் நடத்துகிறேன், நீ வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி என்கிட்ட பணம்லாம் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு தயக்கமாக சொல்கிறாங்க. ஓகே பரவாயில்ல, உன்கிட்ட விளையாட்டு திறமை இருக்குது, எங்களுக்கு அது போதும், உனக்கு உணவு தங்குற இடம் அதெல்லாம் உனக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு சம்மதிக்கிறார். அவங்களும் போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் அளவில் வெற்றி பெறுகிறாரு, அதுக்கப்புறம் வந்து மாவட்ட அளவில் வெற்றி பெறுகிறாரு, அப்புறம் வந்து உலக அளவில் வெற்றி பெறுறாரு. அதை வந்து நம்ம யாரால் உன்னால் முடியாது உன்னால் முடியாது அப்படின்னு சொன்னாலும் என்னால் முடியும், நான் செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லும். நான் ஒரு திருக்குறள் சொல்கிறேன். தெய்வத்தால் ஆகாது தேனினும் முயற்சித்தம் மெய்கருந்த மெய்வருத்த கூலி தரும். கடவுளால் கூட நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியும் உழைப்பும் தந்தால் அனைவரும் எல்லாமே சிறப்பாகும். நன்றி.
சிறந்த எழுத்தாளர் அவங்க எழுதின கதையை சொன்னாங்க, சூப்பரா. இப்பொழுது ஏற்புரை ஏற்க வருகிறார் நம்முடைய சிறந்த எழுத்தாளர் கோகிலா அவர்கள். பலத்த கரவொலி எழுப்புங்கள் அவர்களுக்காக.
நான் வந்து சிறந்த எழுத்தாளர் சொல்கிறதுக்கு தான் சாக்லேட் கொடுத்தேன், கை தட்டுறதுக்கெல்லாம் சாக்லேட் கொடுக்கல போல இது, அதனால தான் கை தட்டுறது கம்மியாக வருது. நன்றி. என்னோட புத்தகத்தை வந்துட்டு பேசின காவ்யா அப்புறம் இளம்பிறை இவங்க இரண்டு பேருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப சிறப்பாக அதை வந்துட்டு அறிமுகம் செஞ்சு பேசியிருந்தாங்க. மிக்க நன்றி. Thank you, thank you. Her Stories Wingsல இந்த முயற்சி வந்துட்டு நிஜமாவே வந்து ஒரு புது இனிஷியேட்டிவ், வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நான் வந்து ஆக்சுவலாக நான் ஃபிக்ஷன் தான் எழுதுறது, அரசியல் அதுதான் என்னோட களம் மெயினாக. நான் குழந்தைங்களுக்கும் எழுத ஆர்வம் இருக்குது. ஆனால் நான் சொன்ன உடனே நான் ஃபிக்ஷன் எழுதி தரேன்னு தான் சொன்னேன். வேற ஒரு ப்ராஜெக்டில் மாட்டினதுனால வந்துட்டு இந்த முறை ஃபிக்ஷன் எழுத வேண்டியதாகிடுச்சு. ஆக்சுவலாக ஃபிக்ஷன்றது வந்துட்டு ரொம்ப சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க எல்லாருக்குமானது தான். ஆனால் என்னோட சொந்த அனுபவத்துலேருந்து என் குழந்தைகள் வளர்ப்பு அனுபவத்துலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு இங்கே தமிழில் நிறைய கண்டென்ட் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வளரும் போது வந்துட்டு ஒரு 10 11 அந்த டீன் பருவத்தை பதின்ம வயது வரும்போதே வந்துட்டு பெரும்பாலும் வந்து தமிழில் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. என் குழந்தைங்க தமிழில் நல்லா படிப்பாங்க. பட் அந்த 10 11க்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு கண்டென்ட் இல்லாதனால அவங்க அப்படி இங்கிலீஷ்க்கு மாறினவங்க அதுக்கப்புறம் திரும்ப தமிழுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய இதுவாக தான் இருக்குது. ஸோ அதனால இந்த பதின்ம வயது குழந்தைகளுக்காக கதைகளாக இருந்தாலும் சரி, இல்லை புனைவற்ற எழுத்தாக இருந்தாலும் சரி, நிறைய கண்டென்ட் உருவாக்குறதுல ஹர்ஸ்டோரிஸ் வந்து இன்னும் தொடர்ந்து இந்த முயற்சியை முன்னெடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன்.
பொதுவாக வந்து இருக்கிற ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னா, குழந்தைங்க படிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ படிக்கிறது அடுத்த விஷயமா வச்சுக்கலாம். இப்போ இங்கே வந்து சின்ன குழந்தைங்களுக்காக எழுதியிருக்க கதைங்களை இங்கே இருக்கிற குழந்தைங்களை கூட எழுத முடியும். இதில் இந்த புக்கில் இருக்கிற, இங்கே ரிலீஸ் ஆகிருக்க புக்கில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நிறைய புத்தகங்கள் வந்துட்டு ஏஐ இமேஜில் தான் வந்துட்டு ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து டெக்னாலஜி நிறைய வளர்ந்துருக்கு. இங்கே இருக்கிற ஒவ்வொரு குழந்தையுமே வந்து அவர்களுக்கான கதையை அவர்களே எழுத முடியும். அதனால் எல்லாருமே வந்துட்டு அவங்க குழந்தைங்கள கதை எழுதுறதுக்கும் ஊக்குவிக்கலாம், கதை படிக்கிறதுக்கும் ஊக்குவிக்கலாம். படிக்கிறதுக்கு மெயினான விஷயம் என்னென்னா, நம்ம கொஞ்சமாவது படிக்கணும், நம்ம வீட்டில் கொஞ்சம் புக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து குழந்தைங்க அதை எடுத்து பார்க்கவோ படிக்கவோ செய்வாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்துட்டு, பெரும்பாலும் எங்கேயாவது போனோன்னா நம்மளே வந்து ஒரு புக்கை வாங்கி கொடுத்து இதை படிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறோம். அது வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகாது. அவங்க வந்துட்டு அவங்க மேலே ஃபோர்ஸ் பண்ணுற எதையுமே வந்துட்டு அவங்க வந்துட்டு ரெசிஸ்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. ஸோ பெரும்பாலும் குழந்தைங்களை தேர்ந்தெடுக்க விடுங்க. உனக்கு இந்த அட்டை பிடிச்சிருக்கா, இந்த உள்ள என்ன இருக்குது பாரு, இதை நீ வாங்கிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி அவங்கள தேர்ந்தெடுக்க விடுங்க. அப்படி எடுத்திங்கன்னா நம்ம வாங்கினது படித்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்களா இருந்தால் ஒரு பட்ஜெட் போட்டு கொடுக்கலாம். 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து இதுக்குள்ளே நீ எந்த புக் வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து அவங்களோட பொறுப்பு. நம்ம கையில் இருக்க காசை கொடுத்து நம்ம ஒன்று வாங்கியிருக்கோம், அதை நம்ம படிக்கணும், அதை பயன்படுத்தணுங்கிற ஆர்வம் அவங்களுக்கு வரும். ரெண்டாவது, நீங்கள் அவார்ட் ட்ரை பண்ணலாம். லைக் இதை படித்தேன்னா சாக்லேட்டோ இல்லை ஒரு மணி நேரம் டிவி எக்ஸ்ட்ரா கொடுப்போம், இந்த புக்கை முடித்தோன்னா வந்துட்டு ஒரு டூர் கூப்பிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ட்ரை பண்ணலாம். இந்த சென்னையில் இருக்கிறவங்க முக்கியமாக இந்த அண்ணா சென்டினரி லைப்ரரியை பயன்படுத்திக்கலாம். என் குழந்தைங்க ஆல்மோஸ்ட்டு வார வாரமோ இல்லை 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியோ வந்துடுவோம். நான் விட்டுட்டு சில்ட்ரன்ஸ் இதில் விட்டுட்டு நான் மேலே போய் படிச்சுட்டு இருப்பேன். அப்புறம் லஞ்சுக்கு வந்து வெளியில் போய் சாப்பிட்டு வந்து திரும்ப அப்படி அவங்கள விட்டுட்டு நான் மேலே போயிடுவேன். ஆல்மோஸ்ட் ஒரு ஃபுல் டே வந்து நாங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நிறைய புத்தகங்கள் படிக்கிற மனிதர்களை அறிமுகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு குழந்தைகள் புத்தகங்கள் படிப்பாங்க. புத்தகங்கள் மட்டுமே வந்துட்டு வாழ்க்கை கிடையாது. நீங்கள் டாக்குமெண்ட்ரி பார்த்தோ, டிவி வழியாவோ, செல்ஃபோன் வழியாவோ எப்படி வேணாலும் அறிவை வளர்க்கலாம். ஆனால் கம்பேரிட்டிவ்லி டிஜிட்டல் இல்லாமல் புத்தகங்கள் மூலமாக வளர்க்குற அறிவுன்றது நம்மளோட கற்பனை திறனுக்கும் வந்துட்டு ஒரு இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் கற்பனை திறன் மட்டும் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு இடத்துல அமைதியாகவே உட்கார முடியல இந்த ஜென்ரேஷன் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு இல்லையா? புத்தகம் படிக்கும்போது ஆக்டிவாக இருக்கிறதும் இருப்பாங்க, அதே மாதிரி ஓரளவுக்கு அமைதியான பழக்கமும் வரும். ஸோ அதை என்கரேஜ் பண்ணுங்கள். ஹஸ்டோரிஸோட இந்த முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நன்றி நிவேதிதா லூயிஸ் வாய்ப்பு கொடுத்ததுக்கு. எல்லாருக்கும் நன்றி.